6வது நாளான இன்று நம்ம பார்க்க போகிற ஆசனம் பசு பூனை ஆசனம். அதுக்கு முதல்ல 4 காலில் பொசிஷன், டேபிள் டாப் பொசிஷன்னு சொல்லுவாங்க, அந்த பொசிஷன். கைகள் உங்களுடைய தோள்பட்டைக்கு கீழே இருக்கணும். அதே மாதிரி கால் முட்டி உங்கள் இடுப்புக்கு நேராக இருக்கணும். இப்போது முதல்ல நல்லா மூச்சை உள்ளே இழுத்துட்டு, ஆழமாக இழுத்துட்டு முதுகை வளைச்சி மேலே பாருங்கள். இது பூனை ஆசனம். இது கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு 30 வினாடிகள் பிடிச்சி இதே பொசிஷனில் இருந்துட்டு மூச்சை வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. அப்போ முதுகெலும்பை மேலே வளைச்சி கொண்டு வாங்க. இது மாடு ஆசனம் இல்லாட்டி பசு ஆசனம். Marjaryasana, Bitilasana, பூனை மாடு ஆசனம் எப்படி செய்வது? மேட் மீது 4 கால் நிலை, கைகள் தோளுக்கு கீழ், முழங்கால்கள் இடுப்புக்கு கீழ் எடுக்கவும். மூச்சை இழுக்கும் பொழுது வயிற்றை கீழே தள்ளி மார்பை முன்னே திறந்து தலையை மேலே உயர்த்தவும். இது மாடு ஆசனம் ஆர் கவ் போஸ். மூச்சை வெளியே விடும் பொழுது வயிற்றை உள்ளே இழுத்து முதுகை மேலே வளைய செய்து தாடையை மார்புக்கு கொண்டு வரவும். இது பூனை ஆசனம். இதை மெதுவாக 5-10 முறை செய்யவும். இதனால் என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்கும்னா, முதுகெலும்பு நெகிழ்வை அதிகரிக்கும், கழுத்து, தோள், இடுப்பு வலி குறையும். செரிமானம் மேம்படும். மாதவிடாய் சீர்கேடு மற்றும் PCOS உள்ளவர்களுக்கு உதவும். மன அழுத்தம் குறைந்து மன அமைதி கிடைக்கும். மூச்சு பயிற்சிக்கு நல்ல தயாரிப்பு ஆசனம் ஆகும். யாரெல்லாம் இதை செய்யக்கூடாதுன்னா, கடுமையான முதுகு காயம் உள்ளவர்கள் தவிர்க்க வேண்டும். கழுத்து அல்லது மணிக்கட்டு வலி இருந்தால் மெதுவாக செய்யலாம். கர்ப்பிணிகள் மருத்துவர் அல்லது யோகா ஆசிரியர்களின் ஆலோசனையுடன் செய்யவும். திடீரென அசைவுகள் செய்ய வேண்டாம். மூச்சுடன் இணைந்து
செய்வதே முக்கியம். காலை நேரத்தில் அல்லது யோகா தொடக்கத்தில் செய்வது சிறந்தது. டாக்டர் சாயி தேவி தினம் ஒரு எளிய யோகா பயிற்சி இன்றைக்கி 6வது நாள் பார்த்துட்டோம். உங்களுக்கு நான் கொடுக்கும் வீடியோக்கள் பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் சாயி ஸ்மைல்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை இணைவோம்.